ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை. இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? இங்கே ஃபேமிலியாக உட்காந்து பேசினே இருக்கும்போது மீனா வந்து அவங்க மாமனார் காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்குது. என்னம்மா இன்றைக்கி உனக்கு பிறந்த நாளான்னும் போது, இல்லை மாமான்னும் போது, ஏன்னு கேட்கும் போது, இல்லை மாமா இன்றைக்கி நான் வந்து பூக்கடையிலேருந்து ப்ரமோஷன் ஆகி ஒரு பொக்கே ஷாப் மாதிரி ஓப்பன் பண்ணுறேன் மாமா, அது தெரிஞ்சவங்களுக்கு மட்டும் சேல் பண்ணலான்னு இருக்கிறேன்னும் போது, அப்படியா, எப்போவுமே உன் நல்ல மனசுக்கு நீ நல்லா இருப்பம்மான்னும் போது பேசினே இருக்கும் போது பார்த்தா ஒரு ஃபோன் கால் வரும். உடனே மீனாவுக்கு ஒரு ஆர்ட்ரு வந்து கன்ஃபார்ம் ஆகும். எங்களுக்கு ஒரு 2 பொக்கை வேணும், நீங்கள் போஸ்ட் போட்டிருந்தீங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்படியா, எவ்வளோ ஸ்டார்டிங் ப்ரைஸ்ன்னும் போது 500 ரூபாலேருந்து 1000 ரூபான்னும் போது, சரி எனக்கு 2 பண்ணுங்க, பெருசே பண்ணுங்க, உங்களோட அக்கௌண்ட்டு நம்பருக்கு நான் பணம் அனுப்பிச்சி விட்டுறேன்னும் போது, எனக்கு நாளைக்கு ஈவினிங் வேணும்னும் போது, சரிங்க சார். உடனே பார்த்தா 2000 ரூபா இப்போ அப்படியே வந்த உடனே மீனாவுக்கு ரொம்ப சந்தோஷம். நான் இப்போ தான் போஸ்ட் பண்ணேன், அதுக்குள்ளே எப்படின்னும் போது உடனே இங்கே வந்து முத்துவோட தம்பி ஒய்ஃப் அக்கா, நான் தாங்க்கா போஸ்டெல்லாம் பண்ணேன், அதில் தாங்க இப்போ ஆர்ட்ரு வந்துக்குதுன்னு ரொம்ப தேங்க்ஸுன்னும் போது, ஐயோயோ பார்த்தியா இப்போ தான் ஓப்பன் பண்ணால் அதுக்குள்ளே இந்த மாதிரி கஸ்டமர்லாம் பிடிச்சி கொடுக்குறியே ஸ்ருதி, ரொம்ப தேங்க்ஸுன்னும் போது அதில் போய் என்ன இருக்குன்ட்டு உடனே ஸ்ருதியோட வீட்டுக்காரர் ஒரு 1000 ரூபாய் எடுத்து கொடுப்பாரு. எனக்கு கூட ஒரு 2 பொக்கை வேணும், நாளைக்கு நான் ஒரு வெளியே போகிறேன்னும் போது, பரவாயில்ல உங்களுக்கு தானே நான் ஃப்ரீயாக பண்ணித்தரேன், அப்படியெல்லாம் வேண்டாம், பிஸ்னஸ்னால் பிஸ்னஸ் தான், நீங்கள் மட்டும் என் ஹோட்டலுக்கு வந்தால் சாப்பிட்டு காசு கொடுத்துட்டு வரீங்கள்ல அதே போல் தான்னோடனே பணம் கொடுத்தோடனே இங்கே ரோகிணிக்கும் மனோஜுக்கும் அப்படியே புகை போய் ஏஞ்சி உள்ளே போயிடுவாங்க. இங்கே அவங்க மாமியார் ஜெயாவா சொல்லணுமா, ஆமாம் இவன் விற்கிற 3 ரூபா 4 ரூபா முழம் பூவுக்கு வந்து 2000 ரூபா கொடுத்து வாங்குறான் பாரு, இவனுங்கெல்லாம் யாரோ போது அவங்க மாமனார் வந்து மீனாக்கு சப்போர்ட் பண்ணுவார். எப்போவுமே நல்ல மனசுக்கு நல்லது மட்டும்தான்.